வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு புழல் காவாங்கரை இருபத்தி மூன்றாவது வட்ட திமுக சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் புழல் காவாங்கரை இருபத்தி மூன்றாவது வட்டத்தில் உள்ள ஐடி மகாலில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் புழல் எம் நாராயணன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. புழல் இருபத்தி மூன்றாவது வட்ட கழக செயலாளர் பி எஸ் சந்துரு தலைமையில் நடைபெற்ற முகாமில் மாதவரம் ரெட்டையேரி மெரிடியன் மருத்துவமனை நடத்திய இந்த மருத்துவ முகாமில் உயர் ரத்த அழுத்தம், ரத்தத்தில் சர்க்கரை அளவு, கண் சிகிச்சை, பொது மருத்துவம் உள்ளிட்ட நோய்களுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டு இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் து Ezhilkumar, M Vigneswaran, T Rajaram, U Maxila Udhayakumar, so Saravanan, T Nelson Raj, க ந க சைமன், க சிவகுமார், வே Ravi, S Muthuvel, M Peer Mohammed, P Gunasekaran, S Sudha உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.